2000 ரூபாலேருந்து 3000 ரூபாய்க்கு மேலே கட்டக்கூடிய வீடுகள்லேருந்து பெரிய வீடுகள் வரைக்கும் ஒரு 30,000 ரூபா, 25,000 30,000 ரூபா பில் கட்டுறவங்க வரைக்கும் solar போட்டுக்கலாம். வீடுகளுக்கு solar போடும்போது உங்களுக்கு நெட்டு நெட்டு கழிஞ்சிரும். ஒரு 25,000 ரூபா பில் கட்டுறவங்க வந்து solar போட்டாங்க அப்படின்னா நம்ம இபியோடு நம்ம அதை சிங்க்ரனைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நெட்டு நெட்டு கழிஞ்சிரும். பகல் யூசேஜ் போக மீதி இருக்கிறது வந்து நம்ம கிரிட்டுக்கே கொடுத்துடலாம். அப்போ உங்களுக்கு நைட் என்ன யூசேஜ் ஆகுது அது வந்து நம்ம கொடுத்ததில் கழிஞ்சிரும். கழிஞ்சது போக உங்களுக்கு நெட்வொர்க்கிங் சார்ஜஸ்ன்னு மட்டும் கவர்மெண்ட்லேருந்து போடுறான். அது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா வரும். 25,000 ரூபா கட்ட இடத்துல 1000 ரூபா வரும். ஒரு 2000 3000 ரூபா கட்ட இடத்துல 200 ரூபா 250 ரூபா தான் பில்லு வரும். டோட்டல் சேவிங்ஸு. அதாவது அதிகமாக போக போக போட்டதை ஒரு 3 வருஷத்துலேருந்து 4 வருஷத்தில் போட்ட பணத்தை எடுத்துடலாம். எக்ஸஸாக கொடுத்துருக்காங்க, இப்போ ஒரு லீவுக்கு எங்கிட்ட ஊருக்கு போயிருக்காங்க, அப்போ எக்ஸஸாக கொடுத்துருக்காங்கன்னா அந்த எக்ஸஸை அடுத்து வரக்கூடிய பில்லுகளில் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம கழிச்சிக்கலாம். டிசிஏ ஏசியை மாற்றி கொடுக்கக்கூடிய இன்வெர்டர் 10 வருஷம் வாரண்டி. 10 வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த செலவும் வராது. 10 வருஷத்துக்கு பிறகு இந்த இன்வெர்டர் பார்ட் மட்டும் மாற்றுற மாதிரி இருக்கும். அது ஒரு நெக்லிஜிபிள் அமௌண்ட்டு தான் இருக்கும். இது வீடுகள். கமர்ஷியல் போகிறோம், ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, ஒரு ப்ரௌசிங் சென்டரு, இல்லை ஒரு மாலு, இந்த மாதிரி இதுங்களில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன டே டைமில் சோலார்லேருந்து ஜென்ரேஷன் ஆகுதோ அதை அப்படியே யூஸ் பண்ணிடணும். அதாவது பகல் டைமில் மட்டும் யூஸ் பண்ணணும். வீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம நெட்டு நெட்டு கழிச்சிக்கலாம். ஆனால் இதில் அந்த ஸ்கீம் கிடையாது. இண்டஸ்ட்ரீஸ்க்கும் கமர்ஷியல்லையும் சோலார் இருக்கும்போது அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கணும். JC Soalr Systems பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 12 இயர்ஸாக நாங்கள் ஃபீல்டில் இருக்கோம். எங்கிட்ட மெயினான அம்சமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே இருக்காது. சேல்ஸ் ஆஃப்டர் சர்வீஸ், எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே நாங்கள் எங்கள் கையில் உள்ள ஸ்டாண்ட் பை இன்வெர்ட்டரை கொண்டு போய் கஸ்டமர் இடத்துல வச்சுட்டு நம்ம சர்வீஸ் கொடுத்து நமக்கு 1-2 நாள் வருதுனால அந்த 2 நாள் அவங்களுக்கு எந்த ஜென்ரேஷன் லாஸ் இருக்கக்கூடாதுன்ட்டு நாங்கள் ஸ்டாண்ட் பை இன்வெர்ட்டர் கொடுத்துருவோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து sivakasiக்குள்ளே மெயினாக நல்ல ஒரு நேம் உண்டு. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்க்கு நிறைய போட்டிருக்கோம், பெரிய பெரிய வீடுகளுக்கு நிறைய போட்டிருக்கோம். ஸோ எங்கள்கிட்ட ஒன்ஸ் ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்க மூலிமா ரெஃபரன்ஸாக வருமே தவிர ஒரு ட்ராபேக்னு இது வரைக்கும் எங்களுக்கு இருந்தது கிடையாது. ஒரு டேட்டா லாகர்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு இன்வெர்ட்டர் இது பண்ணுவோம். இது வந்து இன்வெர்ட்டரோட சிங்க்ரனைஸ் ஆயிரும். சோலார் வந்து கிடைக்கக்கூடிய ஜென்ரேஷனை வந்து இவங்க இன்வெர்ட்டரில் வரதை டைரெக்டாக மொபைல்லையோ அவங்களுடைய சிஸ்டத்துலேயோ ஆஃபீஸில் பார்த்துக்கலாம். ஸோ என்ன கிடைக்குது நமக்கு என்ன இதுன்றது அவங்க அன்றாட பார்த்துக்கலாம். ஸோ இது எங்களோட மெயின் இது.